அனைவருக்கும் வணக்கம். இப்போ பெய்யக்கூடிய இந்த கோடை மழையை பயன்படுத்தி நம்மளுடைய மாட்டுத் தொழுவங்களில் அதிகமான கொசு, உண்ணி, பேன் போன்ற பிரச்சனைகள் நம்ம கால்நடைகளுக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. இதிலிருந்து நம்மளுடைய தொழுவங்களை, நம்மளுடைய மாடுகளை எப்படி இயல்பாக காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு வழியை பார்க்கலாம். தும்பை இலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கைப்பிடி. அதே மாதிரி குப்பை மேனி இருக்குல்ல, அது ஒரு கைப்பிடி. அருகம்புல் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கைப்பிடி. இந்த மூணையும் வந்து எடுத்துட்டு இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த விழுத அரைச்ச அந்த திரவம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ரெண்டு லிட்டர் அளவுள்ள வேப்ப எண்ணெய் அதை நல்லா ஒரு கொதிக்க வைக்கலாம். இளம் சூட்டில் கொதிக்க வச்சுட்டு அது கூட இதை கலந்துக்கலாம். கலந்துட்டு இது கூட இந்த அமைப்பு கூட இரநூறு கிராம் அளவுள்ள வசம்பு, அதை தூளாக்குன அந்த தூளை அது கூட கலந்துடலாம். இந்த ஒரு திரவம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து வெது வெதுன்னு ஒரு இளம் சூடு இருக்கும். இந்த சூடான அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெயை மாடுகளோட உடம்புல நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். தேய்ச்சி விட்டுட்டா இந்த காலத்தில், அதாவது இப்போ ஜூலை மா ஜூன் ஜூலை மாதத்தில் ஆரம்பித்து அக்டோபர் மாதம் வரையிலும் மாடுகளோட உடம்புல வரக்கூடிய உண்ணி, பேன், கொசு போன்ற பிரச்சனைகளுக்கு இதை தடவி விட்டோம்னா ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். கண்ணை மட்டும் விட்டுறலாம், மற்ற எல்லா பகுதியிலையும் தடவலாம். சரிங்களா? தடவுனோம்னா இதோட எஃபெக்ட் வந்து குறைந்தபட்சம் அந்த இடத்தோட தன்மை பொறுத்து ஒரு வாரம் அளவுக்கு கூட இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பை இரண்டாவது தடவையாக பன்னிரெண்டாவது நாள் அல்லது பதினைந்தாவது நாள் ஒரு தடவை தேய்க்கலாம் தேவைப்பட்டா. கால் உதறும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கால் உதற ஆக்டிவிட்டி இருந்து அது உண்ணி இருக்குது அல்லது வந்து பேன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா திருப்பி ஒரு தடவை செய்யலாம். இது பொதுவான நல்ல முயற்சி தரும், நல்ல பலன் தரும். நாலு பொருள்: வசம்பு, குப்பைமேனி, தும்பை, நொச்சி நொச்சி இது அருகம்புல். இந்த நாளையும் நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா?
இது இல்லாமல் நம்மளுடைய ஈயம் கரைசல், ஈயம் கரைசல் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம தயார் பண்ண ஈயம் கரைசலை பத்து லிட்டர் தண்ணீருக்கு முந்நூறு மில்லி கலந்து, இது மாடுகள் மேலேயே தெளிக்கக்கூடிய வகையிலான திரவம். அதனால் அது இருக்கவே நீங்கள் ஸ்ப்ரேயரில் பண்ணலாம். எங்கெல்லாம் அதோட கோமியம் போச்சோ அந்த பகுதியிலேருந்து, சாணம் கிடந்த இடத்துலேருந்து, நின்ன இடம், தூணு, மாடுகள், இது மேலெல்லாம் நீங்கள் தெளிச்சு விட்றது நல்ல நன்மை தரும். முக்கியமாக சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி அதுக்கு முன்னாடி, வெயில் வேண்டாம், சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளே நீங்கள் இப்படி தெளிக்கிறது வந்து நல்ல ரிசல்ட்டு தரும். பொதுவாக இந்த கொசு தொல்லைகள் இல்லாமல் இருக்க பெரிய வாய்ப்பு இருக்கும். இந்த காலங்களில் முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணீரை அடிப்படையாக வச்சு கழுவி குளிப்பாட்டி விட்டுறணும். குளிப்பாட்டி விடுறதுல ரொம்ப முக்கியமானது கால்களோட இடைப்பட்ட பகுதி, ஆசனவாய், காதுக்கு பின்னாடி இருக்க பகுதி, இதெல்லாம் நல்லா ப காலுக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதி, இதை வந்து நல்லா படுற மாதிரி நல்லா கழுவி விட்டுறணுங்க. இந்த காரியத்தை நம்ம பண்ணாலே பொதுவாக மாடுகள் நல்லா இருக்கும். இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் அதிக ஈரம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு காயிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணும். காய்ந்து இருக்கக்கூடிய இது. அதே மாதிரி நம்ம சாணம் கோமியத்தை முறையாக தினசரி சுத்தப்படுத்துறது சுத்தப்படுத்துகிற வேலையை பண்ணணுங்க. வெயில் நேரத்தில் ஈரப்படுத்தி தரை நேரத்தை சுத்தப்படுத்தினோம்னா அது காய்ந்துரும், ஈஸியாக காஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஆகக்கூடி இந்த வழிமுறைகளை நம்ம கால்நடைகளுக்கு பண்ணலாம். ஏன்னா இந்த உண்ணி பிரச்சனை இருந்தது, பேன் பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் பால் நமக்கு கிடைக்கிறதுல பெரிய அளவு குறைபாடு இருக்கும். அப்போ அந்த குறைபாடை நீக்கணும்னா இந்த பொருள்களை உடம்புல தடவிட்டு அதோட குடிக்கிற தண்ணியில் ஈயம் கரைசலை கூட தினசரி ஒரு மாடுக்கு இருபது மில்லி கலந்து கொடுத்துட்டோம்னா, இருபது மில்லி அது கலந்து கொடுக்கலாம், உடம்பு மேலே தெளிக்கலாம். இந்த காரியத்தை பண்ணாலே மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்குங்க. பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.